நான் நல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு, நல்லா தூங்கணும், காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்திக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கஷாயத்தை ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்க. கஷாயம்னா அது கசப்பாக இருக்கும், குடிக்க முடியாது அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து ஒரு ரசம் மாதிரி தான் இருக்குது. எப்படி செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கிளாஸ் வந்து தண்ணி வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 1/4 லிட்டர் தண்ணினே வைங்களேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, வர கொத்தமல்லி. நான் சொல்கிறது எல்லாமே ஒரு ஆளுக்கான அளவு சொல்கிறேன். நீங்கள் 2 பேர் 3 பேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன், 3/4 ஸ்பூன் நீங்கள் வந்து சோம்பு போட்டால் போதும், சரிங்களா? இதில் கொஞ்சமாக வெந்தயம். இதெல்லாமே உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஜீரணத்துக்கும் நல்லது, நல்லா உடம்பு வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும். இது கூட இன்னொன்று ஆட் பண்ண போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது நல்லா போட்டு 10 நிமிஷம், 10 நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு 5 மினிட்ஸ் வந்து நீங்கள் கொதிக்க வச்சா போதும். ஒரு கிளாஸ் தண்ணி 3/4 கிளாஸாக வத்துற அளவுக்கு நல்லா கொதிச்சா போதும். கொஞ்சமாக ஊற்றினா போதுங்க. நல்லா அந்த எசன்ஸ் மட்டும் இறங்கினா மட்டும் போதும். இது உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். காலையில் நீங்கள் வந்து என்ன டைமுக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ டான் வந்து எழுப்பிவிடும், நல்லா ஜீரணமாகும். பாத்ரூம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். இது நான் ரொம்ப வருஷமாக வந்து பண்ணிட்டு தான் இருந்தேன். திடீர்னு இடையில எதுனோ மறந்துட்டேன். அப்போ தான் திடீர்னு ஞாபகம், ஐயோ நம்ம தூங்குறதுக்கு நல்ல ஒரு ட்ரிங்க் குடிப்போமே, அதை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ண உடனே உங்களுக்கு அதை ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணியிருக்கேன். தூக்க பிரச்சனை, பாத்ரூம் பிரச்சனை இதெல்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கே ட்ரை பண்ணுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நாளைக்கு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? நல்ல ஒரு தூக்கமும் வரும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக காலையில் எழுந்திப்பீங்க. நம்ம வேலைகள் எல்லாமே கட கட கடன்னு நம்ம முடிச்சலாம். நல்லா தூக்கம் இருந்தாலே நிறைய வேலைகள் வந்து ஆகும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய இன்கிரீடியன்ஸ் தான் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். உடம்புக்கு எந்த வித கெடுதலும் கிடையாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க.